வணக்கம் மக்களே, முன்னாடி பார்ட்டை பார்க்காம பார்த்தீங்கன்னா இந்த படம் புரியாது. Link in description.
நான் ஹேமாவோடைய ஃபாதர். என் பொண்ணுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? நான் உங்களை நேரில் பார்த்து பேசணும். உடனே பொண்ணுடைய ஃப்ரெண்ட், நான் இப்போ எங்கள் அம்மா ஊருக்கு வந்திருக்கேன், இதுதானே உங்கள் ஃபோன் நம்பர், நான் திரும்ப கால் பண்ணுறேன் சொல்லிட்டு அழுதுகிட்டே ஃபோனை கட் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல மக்களே, எல்லாரையும் மிரட்டி வச்சிருக்கானுங்க, அது யாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் நார்த் மோர் கம்பெனிக்கு போறாரு. அங்கே போயிட்டு ஜாக் பேனரை சந்திச்சு பேசுறாரு. என் பொண்ணு இங்கே என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தா அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு கேட்கறாரு. நார்த் மோர்ன்றது ஒரு ரிசர்ச் கம்பெனி. உங்க பொண்ணு இங்க ட்ரைனியா தான் வேலை செஞ்சா. கவர்மெண்ட் கூட டைப் வச்சுக்கிட்டு ரிசர்ச் பண்ணி வெப்பன்ஸ் எல்லாம் தயாரிக்கிறோம். இங்க மைல் கணக்குல டனல்ஸ் இருக்கு. இதை கவர்மெண்ட் கிட்ட இருந்து நாங்க லீஸுக்கு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஹீரோ, உங்க டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் என் பொண்ணை பத்தி பேசணும்னு சொல்ல என்னுடைய கான்டாக்ட் லிஸ்டையே நான் தரேன்ட்டு ஜாக் பேனர் சொல்றாரு. அதுக்கப்புறம் உங்க பொண்ணு இறப்புல எதனா சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ கார் எடுத்து கிளம்ப பார்க்க உடனே ஒரு ஃபோன் கால். இந்த கேஸ் விசாரிக்கிறவர் கால் பண்றாரு. அந்த டிஎன்ஏ வச்சு உங்க பொண்ணை கொலை பண்ணவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம் சொல்லிட்டு இருக்கும்போது கொலை பண்ண வீட்டுக்கு போலீஸ்லாம் போயிட்டு இருக்காங்க. உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவனையும் யாரையோ கொலை பண்ணியிருக்காங்க. ஏதோ விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சுதான் அவனையும் கொலை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸை பத்தி ஹீரோவும் விசாரிக்கிறவரும் பேசிட்டு இருக்க அங்க கட் பண்ணி ஹீரோ வீட்டுல பொண்ணுடைய பொருள்லாம் எரிச்சிட்டு இருக்காரு. அந்த சமயம் ஹீரோவுக்கு தெரியாம அந்த பிரைவேட் டிடெக்டிவ் சேர்ல உட்காந்துட்டு இருக்க ஹீரோ கண்ணை காட்டி நீ யாருன்னு கேக்குறாரு. உடனே பிரைவேட் டிடெக்டிவ் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முதல்ல நீ யாருன்னு சொல்லு, நான் அதுக்கப்புறம் பேசுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல உன் பொண்ணை யாரு கொன்னாங்கன்னு எனக்கு தெரியும். பேசிட்டு இருக்கும்பொழுதே சுருட்டு எடுத்து பிடிக்கிறாரு. யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா உங்க பொண்ணு டெரரிஸ்ட்னு நினைக்குது. உங்க பொண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா உங்க உயிருக்கே ஆபத்து ஆகலாம். நாசுக்கா மிரட்டிட்டு கிளம்புறாரு. அடுத்த சீன்ல ஹீரோ பாய் ஃப்ரெண்டை பாக்குறதுக்கு போறாரு. அங்க பாய் ஃப்ரெண்ட் சொல்றாரு, இப்ப இருக்கிற சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரியல, உடனே இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோ உனக்கு தெரிஞ்ச உண்மையை நீ சொல்லி ஆகணும்னு சொல்ல அப்ப அங்க இருக்க ஆஸ்டேவா பாக்குறான். அப்ப அந்த பிரைவேட் டிடெக்டிவ் இங்க வந்து போயிருக்கான்னு ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் பாய் ஃப்ரெண்ட் உண்மையை சொல்றான். நைட் ஃபிளவரும் ஜாக் பேனர்ஜியும் டனல் உள்ள மூணு பேரை வச்சு கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் செனட்டருக்கு ஒரு லெட்டர் எழுதுனான். அதுக்கப்புறம் தான் இது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாய் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு கன்னை கொடுத்துட்டு இதை சேஃப்டிக்கு வச்சுக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த சீன்ல ஹீரோ பொண்ணு வேலை செஞ்ச கம்பெனிக்கு வெளியில கார்ல உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப ரிச்சர்டை காமிக்கிறாங்க. டைம் ஆபீஸ்ல சைன் அவுட் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. கொஞ்சம் தூரம் ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஹீரோவையும் ரிச்சர்ட் ஆளுங்க பிளாக் கலர் கார்ல ஃபாலோ பண்ணி வராங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ஹீரோ காரை நிறுத்துறாரு. பின்னாடியே வந்த வில்லனுங்க காரை நிறுத்திட்டு அவர் பின்னாடியே போறாங்க. ரெஸ்ட் ரூம்ல வந்ததுக்கு அப்புறம் வேகமா ஜன்னலை உடைச்சு வெளியே வந்து அவர் கார் பார்த்து ஓடுறாரு. பின்னாடியே வந்த வில்லனுங்க எந்த ரூம் லாக் ஆயிருக்குன்னு கதவை உடைக்கிறாங்க. அங்க உடஞ்சிருக்க ஜன்னலை பார்த்து மறுபடியும் காருக்கிட்டே ஓடுறாங்க. ஹீரோ கார் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. வில்லனுங்களும் கார் எடுக்க போக வில்லனுங்க காரை ஹீரோ பஞ்சர் ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சேஸ் பண்ணி ரிச்சர்ட் காரை நிறுத்த சொல்லிட்டு ஹீரோ இறங்கி போறாரு. டிரைவர் சைடுல இருக்க கண்ணாடியை உடைச்சி டிரைவர் கிட்ட இருந்து கன்னை பிடிங்கிறாரு. ரிச்சர்ட் பக்கத்துல உட்காந்து கன்னை கழுத்துல வைக்க ரிச்சர்ட் என்னை சுட்டுடாதன்னு சொல்றான். உடனே ரிச்சர்ட் போன் ரிங் ஆக ஹீரோ என்ன யோசிச்சாருன்னு தெரியல, இறங்கி உடனே கிளம்பிட்டாரு. அடுத்து பாய் ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. கண்ணை சிமிட்டாம நியூஸை பார்த்துட்டு இருக்காரு. நியூஸ்ல நார்த் மோரை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் பிரைவேட் டிடெக்டிவையும் காமிக்கிறாங்க. சரக்கு அடிச்சுக்கிட்டே அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாய் ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. பாய் ஃப்ரெண்ட் இறந்து கிடக்குறாரு. அவனை யாரு சுட்டாங்கன்னு தெரியல. அடுத்த சீன்ல ஹீரோ பிரைவேட் டிடெக்டிவ் போய் பாக்குறாரு. என்னுடைய பொண்ணுக்கு ரேடியேஷன் கொடுத்துருக்காங்க. ரேடியேஷன் கொடுத்திருந்தா அது நார்த் மோர் கம்பெனி தான் கொடுத்துருக்கோம். நைட் ஃபிளவர் ஆளுங்க மூணு பேரை கொன்னு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு ஹீரோ கேட்க, அது முடியாதுன்னு சொல்லிட்டு, நீ ரொம்ப நல்லவையா, உன்னுடைய பொண்ணை வேற இழந்துட்டு நிக்கிற, அது இல்லாம உன் பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்டையும் கொன்னுட்டாங்க போல, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, இங்கிருந்து சீக்கிரம் கிளம்புன்னு சொல்ல ஹீரோவும் கிளம்புறாரு. உடனே ஹீரோ திரும்பி, நான் ஒன்னு சொல்ல மறந்துட்டேன், என்னை கொல்லாம விட்டதுக்கு thanks சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அடுத்து வீட்டுல இருந்து காரு கிட்ட போறாரு. அப்ப நியூஸ் சேனல்ல இருந்து ஒரு பொண்ணு ஓடி வந்து, உங்க பொண்ணை கொலை பண்ணவனை கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. இப்போ உங்ககிட்ட எதுவும் சொல்ல முடியாது, உங்க கார்டு கொடுங்க, நான் ஃப்ரீ ஆயிட்டு உங்களுக்கு கால் பண்றேன். அடுத்து ஹீரோ ஒரு லாயரை பார்க்க வந்திருக்காரு. நான் ஹேமாவுடைய அப்பா, என் பொண்ணை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க, ஹேமா நல்ல பொண்ணு தான், இதுமாரி நடந்ததுக்கு நான் வருத்தப்படுறேன். என் பொண்ணை டின்னருக்கு எதுக்கு கூப்பிட்டீங்க, அங்க என்ன பேசுனீங்க, நீங்க டின்னருக்கு போனது என் பொண்ணு டைரியில எழுதி வச்சிருக்கா, எனக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்குன்னு லாயர் கிளம்ப ஹீரோ பின்னாடியே போறாரு. ஏன் சாதாரண கேள்விக்கெல்லாம் பயப்படுறீங்க, அவ என்ன செக்யூரிட்டி பிரச்சனையில மாட்டிக்கிட்டான்னு உங்களுக்கு தெரியும், அதை சொல்லுங்க. எனக்கு தெரியாதுன்னு சொல்ல போறீங்க சரியா அப்படின்னு சொல்ல லாயர் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா பேசுறேன்னு சொல்லி காருக்கிட்ட போய் கார்ல உட்கார்றாரு. மறுபடியும் ஹீரோ லாயர் கிட்ட போயிட்டு, நீ நார்த் மோர் ஆளுன்னு என் பொண்ணுக்கு தெரியாது, நீ எதுவும் சொல்லலைன்னா நான் பிரஸ் கிட்ட போய் சொல்லிடுவேன். அப்ப லாயர் கேட்கறாரு, உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, போலீஸ்காரனுக்கு எப்படி ஆதாரம் ரெடி பண்ணணும்னு தெரியாதா, நான் உன்னை அரெஸ்ட் பண்ண வரல, என்ன விஷயம் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க வந்திருக்கேன், உன்னால சொல்ல முடியலன்னா நான் செனட்டர் கிட்ட பேசுறேன். லாயர் சொல்ல முடியாதுன்னு சொல்ல ஹீரோ அசிங்கமா திட்டிட்டு கதவை சாத்துறாரு.
இந்த படத்தோடைய கண்டினியூவை பார்க்கணுன்னா சைடில் வர வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நன்றி, வணக்கம்.